இந்த மிதன் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே எந்த ஒரு விஷயத்த செஞ்சாலும் சொன்னீங்க ரொம்ப பர்ஃபெக்டா செய்யணும் அதுல யாருமே குறை கண்டுபிடிக்க கூடாது யாருக்குமே இது தப்பானதாக இருக்கக்கூடாதுன்றதுக்காக பல விஷயங்களை க கஷ்டப்படுத்தி கஷ்டப்பட்டு இவர்களுடைய வாழ்க்கையில சரியான விஷயங்களை செய்வாங்க என்னதான் இந்த மிதன் ராசிக்கார்கள் எல்லா விஷயத்தையுமே பர்ஃபெக்டா இருக்கும் நினைச்சாலும் இவர்களை சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் ஒருத்தங்க கூட இவர்களுக்கு அவருடைய வாழ்க்கையில பர்ஃபெக்டா இருக்க மாட்டாங்க எதை செஞ்சாலும் ஏதாவது குறைவோட செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க அதை இவர்களுக்கு பார்க்கும் போது கோபம் வரும் ஆனா அந்த விஷயங்களை கூட பெருசா எடுத்துக்காம கோபம் வந்தாலும் பரவாயில்ல நம்ம செஞ்சிடும் அப்படின்றதுக்காக மற்றவர்களுக்கு உதவிய நிறைய விஷயங்களை பண்ணுவாங்க முக்கியமா சொல்ல போனா ஒருத்தவங்க உதவி கேட்கிறாங்க அப்படின்றத விட உதவி கேட்காம செய்யக்கூடிய நபர்களாக தான் இருப்பாங்க இந்த மிதன் ராசிக்காரர்கள் மிதன் ராசிக்கார்களை முதல்ல யாரும் தெரியுமாங்க மிதன் ராசினுடைய ராசி அதிபதியாக புதன் பகவான் அமைந்திருக்கிறார் புதன் பகவானாலே அறிவு ஆற்றல் வேகம் விவேகம்னு அனைத்திலையுமே சிறந்த நபர்களாக இருப்பாங்க என்னதான் இவர்கள் வாழ்க்கையில எல்லா விஷயத்தையுமே சிறந்தவங்களா இருந்தாலும் இவர்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றம் இருக்காது ஏங்க நாங்க எல்லாத்துலயும் சிறந்தவங்க தான் அப்படின்னா ஏன் முன்னேற்றம் இல்லை அப்படின்ற கேள்வி வரலாம் அரசுக்குள்ள உண்மை என்னன்னா இவர்களுடைய வாழ்க்கையில இவங்க சிறந்தவங்க தான் ஆனா பிரச்சனை என்னன்னா இவர்களுடைய வாழ்க்கையில அன்புன்ற ஒரு விஷயம் ஏன்னா புதன் பகவானாலே அன்பு இருக்கு இல்லைங்க அப்படிப்பட்ட அன்பை எல்லார் மேலையுமே பயங்கரமா காமிப்பாங்க இந்த மிதன் ராசிக்காரர்கள் உதவி ஒருத்தங்க கேட்டு பண்ணுவாங்கன்னு நான் சொல்லல கேட்காமலே பண்ணக்கூடிய அப்படின்னா அது மிதராசிக்கால் தான் கேட்டு பண்றாங்க கூட கேட்காம பண்றது கூட அது தான் காலம் இப்படிதான் மிதன்ராசிக்காரர்கள் உதவியே ஒருத்தங்க கேட்கறதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்ய ஆரம்பிச்சுவாங்க இப்படி மத்தவங்களுக்கு உதவி செய்ய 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 மிதன்ராசினுடைய வளர்ச்சி என்பது தடைபடுது அதாவது இவர்கள் மத்தவங்களுக்கு உதவி செஞ்சு மத்தவங்களை மேல அனுப்பிடுறாங்க இவங்க அதே இடத்துல கீழே கீழே வர வேண்டியது இல்லாம ஏன்னா ஒருத்தவங்க மேல ஏற்றி விடுறோம் அப்படின்னா ஒருத்தங்களை மிதிச்சு ஏற முடியும் இல்லைன்னா ஒரு இதாச்சும் புடிச்சுதான் ஏற முடியும் அப்படி இருக்கக்கூடிய விஷயம் தான் மிதன் ராசிக்காரர்கள் பிடிச்சு மேலேறாங்க மிதிச்சுட்டும் மேலேறி போயிடுறாங்களே தவிர இவர்களுடைய வாழ்க்கையில இவர்களுடைய முன்னேற்றங்கள் என்பது இல்லாம போச்சு இவர்களுடைய வாழ்க்கையில இந்த மிதன் ராசிக்கார்களை பயன்படுத்தாத நபர்களே கிடையாதுங்க இவருடைய அறிவு வேகம் ஆற்றல் முக்கியமா சொல்ல போனா இவருடைய யோசனைகள் எல்லாத்தையுமே பக்கம் இருந்து ஒன்னு ஒன்னா கேட்டு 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 இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம் எல்லாத்தையுமே தெரிஞ்சுப்பாங்க புரிஞ்சுப்பாங்க ஆனா எல்லோரும் சேர்ந்து கடைசியில இவர்களை விட்டுட்டு தான் மட்டும் வாழ்க்கையில முன்னேறினா போதும் அப்படின்ற மாதிரி ஒரு ஏமாற்றத்தை கொடுத்துட்டு இவங்க போயிடுவாங்க கடைசி வரைக்கும் இவங்களுக்கு மன வருத்தத்துல ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க என்னடா இது இவங்க இப்படி பண்ணிட்டு போயிட்டாங்க நம்ம இவங்களுக்காக எவ்வளவு புரிஞ்சுக்காம இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்க மிதன் ராசிக்காரர்கள் மிதன் ராசியுடைய வாழ்க்கையில மற்றொரு பிரச்சனை தாங்க இந்த காதல் காதல் எல்லாம் போதும் மிதன் ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில எதையும் விட காதலுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க காதல்ல எப்படி சொல்றதுங்க எல்லாருமே இப்ப இருக்கக்கூடிய காதல் நினைக்கிறீங்களா அப்படி கிடையாது இவருடைய காதல் என்பது ஒருத்தவங்களை பாக்குறதும் பார்த்து கொண்டே பேசுவதும் முக்கியமா அன்புக்காக மட்டுமே காதல் இருக்கும் இப்ப இருக்கக்கூடிய நிலைமையில நபர்கள் அன்புக்காக காதலிக்காங்களான்னு கேட்டீங்கன்னா ரொம்ப கம்மி தெரியும் உங்களுக்கு எதற்காக இப்ப இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்களும் மாற்றி மாற்றி விரும்புகிறார்கள் முந்தையெல்லாம் காதல் அப்படின்றது ரொம்ப எப்படி சொல்றேன்னா வயசு வர வந்ததுக்கு அப்புறமா ரொம்ப காண்கள் கழிச்சு ஒரு பயத்துலதான் காதல் பண்ணாங்க ஆனா இப்போ அப்படி கிடையாது ஒரு பெண் ஒரு ஆண் பத்து வயசு பன்னெண்டு வயசு ஒன்பது வயசு இந்த காலகட்டங்களே விரும்ப ஆரம்பிக்காங்க மற்றொரு பெண்களை இது என் காதலி இது என் காதலன் இப்படிப்பட்ட விஷயங்களுக்குள்ள போறாங்க இதனாலேயே பல நாட்கள் இவர்களுடைய வாழ்க்கையில அதாவது மிதன்ராசினுடைய வாழ்க்கையில இப்படின்றது இல்லை இவர்களுடைய வாழ்க்கையில வயசு பல நாட்கள் அதாவது சொல்ல போனா இவர்களுடைய முதல் காதல் எப்பந்தமாக ஆரம்பிச்சிருக்கும் மிதன் ராசிக்காரர்கா ஒரு பதினெட்டு இல்லைன்னா இருபத்தி ஒண்ணு இருபத்தி அஞ்சு இந்த ஒரு காலகட்டங்களில்தான் முதல் காதலி உண்டாயிருக்கும் இப்படிப்பட்ட மிதன்ராசினுடைய வாழ்க்கையில தாங்க பெரும் பிரச்சனைகளாக இருக்கிறது இந்த காதல் விஷயங்கள் காதல்ல ஒருத்தங்களை நம்புவாங்க அந்த பெண்ணையும் சரி ஆணையும் சரி அதிகமா நம்பிடுவாங்க தன்னையே அவங்களுக்கு கொடுத்துருவாங்க வாழ்க்கையில் எதையும் விட இவங்க எனக்கு முக்கியம் இவங்களுக்காக நான் என்ன வேணா செய்வேன் அப்படின்ற மாதிரி எல்லாத்தையுமே அவங்களுக்காக கொடுத்துருவாங்க ஆனா கடைசியில் அந்த ஒரு நாள் வரும்போது எல்லாத்தையும் கொடுத்த இவங்களை ஒன்றதை நம்ம ஒண்ணு இல்லையே ஒன்று நான் இன்னும் இடத்த எடுத்துக்க போறேன் அப்படின்ற மாதிரி குப்பையில தூக்கி போட்டு போயிடுவாங்க இப்போ ஒரு பிஸ்கட் பாயிட்டு வாங்குறோம் எடுத்துக்காட்டு சொல்றேன் பிஸ்கட் பாய் வாங்குறோம் விரும்பி சாப்பிடுவாங்க ரொம்ப விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க பிஸ்கெட் பாய்ட்டு கையில எடுத்துட்டு சாப்பிடும் போதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா வெறும் காலி பேப்பர் தானே இருக்கு இது நமக்கு என்ன யூஸ் பண்ண ஒண்ணு கிடையாது சரிச்சோ அப்படின்னு கொல்லி குப்பையில போட்டுடுவாங்க பாத்தீங்களா கசகே அது போலதாங்க இந்த மிதன் ராசிக்காரர்களும் காதல் தொழில் வேலை குடும்பம்னு ஒவ்வொன்றுத்திலையுமே இப்படி உள்ள வர வரைக்கும் அவ்வளவோ அருமையை பார்த்து ருசிச்சுக்கிட்டு இருப்பாங்க ஆனா மேலே முடிஞ்சதுக்கு அப்புறமா தூக்கி போட்டு போகக்கூடிய நிலைமை தான் மிதன் ராசினுடைய வாழ்க்கை இப்படி இருந்த மிதன் ராசினுடைய வாழ்க்கையில எவ்வளவோ நாட்கள் கஷ்டம் பண்றாங்க சிரம வாழ்க்கை மாறவே மடிக்கின்ற வருத்தத்துல பல நாட்கள் அழுது இருக்காங்க இனி வரக்கூடிய காலங்களில் இந்த மிதன்ராசினுடைய வாழ்க்கையில சொர்க்க பூமி சொர்க்க காலங்கள் தாங்க இனி எதை பத்தியுமே நீங்க கவலைப்பட வேண்டாம் உங்களுடைய வாழ்க்கைய மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்க போகுது சரி இந்த மிதன்ராசினுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு வாழ்க்கையில் மாற்றம் ஏற்பட போகுது எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழப் போகிறாள் என்பதை பற்றி நாம் தென் தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்க ஒரு புதிய பார்வையிலும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கின்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானு கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவலையும் உங்களுக்கு கொண்டு வந்து கொண்டிருக்கும் முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க மிதுன ராசிக்கார நேர்களை நீங்க இனி வரக்கூடிய காலங்களில் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியிலுமே உங்களுக்கு நல்லதுதாங்க நடக்கப் போகுது இதற்கு முன்பு சில விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில உங்களை பின்னோக்கி தள்ளிருக்கும் இதை நம்ம சரியா தான் பண்ணோம் ஆனாலும் நம்மளை எப்படி கஷ்டப்பட்டாங்களே அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள் இந்த மிதன ராசிக்காரர்கள ரொம்பவே பின்னோக்கி தள்ளியிருக்கும் அதுல இருந்து அவர்களால் மீண்டவும் முடியாம எப்படி வெளிவரப்பறோன்னு தெரியாம ரொம்பவே கஷ்டப்பட்டிருப்பாங்க அப்படிப்பட்ட விஷயங்கள் கூட இனி வரக்கூடிய காலங்கள்ல தீர்வையும் மாற்றத்தையும் சந்திக்கும் மிதுன்ராசனுடைய வாழ்க்கையில மிதன்ராசினுடைய வாழ்க்கையில காதல் வாழ்க்கையில இதுக்கு மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சு காதல் வச்சு ஏமாத்தப்பட்டவங்க இந்த மிதனராசிக்காரர்களா இருப்பாங்க ஏமாற்றப்பட்டதுக்கு அப்புறமா என்ன செய்வதுன்னு தெரியாம கொழும்பி போயும் இருப்பாங்க இப்ப வரைக்குமே மிதுன்ராசினுடைய வாழ்க்கையில ஒரு பெண்ணையோ ஒரு ஆணைய விரும்பிட்டு அவர்களை மறக்க முடியாம நாளுக்கு நாள் அவர்களையும் நினைச்சுக்கிட்டே வருத்தப்பட்டு இருக்காங்க முக்கியமா இந்த மிதுன்ராசினுடைய காதல் வாழ்க்கையில ஆரம்பத்துல இருந்து இப்போ ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி பத்துல காதல் வச்சுக்கோங்களேன் இல்ல ரெண்டாயிரத்தி பத்து ரொம்ப அதிகமாக இருக்கும் கூட சொல்லுங்க ரெண்டாயிரத்தி இருபது இல்ல இருபத்தி ஒண்ணு இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு கூட வச்சுக்கலாம் இருபத்தி ரெண்டுல விரும்பிருப்பாங்க இருபத்தி ரெண்டு வந்து இப்போ வரைக்கும் விரும்பிருப்பாங்க திடீர்னு ஒரு மாசம் முன்னாடி ரெண்டு மாசம் முன்னாடி தான் காதல் ஒரு முடிவடைஞ்சிருக்கும் இல்லைன்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கூட வந்திருக்கும் இந்த காலக்கட்ட நிலைகளுக்குள்ள இவர்கள் இவர்களுக்குள்ள கொடுத்த பொருட்களாக இருக்கலாம் இல்ல போட்டோ எடுத்து பார்க்க அதுவா இருக்கலாம் இப்படி எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரிங்க இவங்க கிட்ட அவங்க நினைவா ஒரு விஷயம் இருக்குதான் அதை யாருக்கும் கொடுக்கவும் முடியாம அதை அழிக்கவும் முடியாம அதை தூக்கி போடவும் முடியாம மனசு வராது தனக்கு பிடிச்ச பொண்ணாச்சு தனக்கு பிடிச்ச பயனாச்சு எப்படி நான் அவங்க கூட்டத்தில் தூக்கி போட முடியும் அவங்க அந்த பொருளை தூக்கி போட்டேன்னா அவங்களே தூக்கி போட்ட மாதிரி தானே என்னால் அது முடியாது எனக்கு பிடிச்சவங்க என் கூட தான் இருக்கணும் அவங்களேன்னாலும் பரவாயில்ல அவங்களுடைய இருக்கக்கூடிய பொருட்களாவது என்கிட்ட தான் இருக்கணுமே எல்லாத்தையுமே சிகரிச்சு வச்சு ஒவ்வொரு நாளும் அதை நினைச்சு இவர்கள் பல நாட்கள் கண்ணி விட்டுருக்காங்க இருக்காங்க வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்குமே அவர்களுடைய வாழ்க்கை எனக்கு பிடிச்ச ஒரு பெண்ணையும் பையனை இழந்துட்டேன்னு தினமும் அழுதுகிட்டு இருக்காங்க தாங்க தூங்குறாங்க கண்ணீர் இல்லாமல் ஒரு நாள் தூங்குறது கிடையாது இப்படிப்பட்ட மிதுன்ராசனுடைய வாழ்க்கையில யாரை இழந்துட்டோம்னு நினைச்சாங்களோ யாரு தன்ன விட்டு போயிட்டாங்கன்னு நினைச்சு வருத்தப்பட்டாங்களோ அவர்களுடைய வாழ்க்கையில மறுபடியும் செய்வதற்கான சூழ்நிலைகள் என்பது உண்டாகும் அது மட்டும் இல்லங்க காதலிச்சோம் ஆனா வேற ஒரு பையனையும் வேற ஒரு பொண்ணையும் அவங்க கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாங்க என்ன வேணாம்னு தூக்கி எழுந்துட்டாங்க நான் கடைசி அவங்கள ஒரு நிமிஷம் பாக்கணும் ஒரு தடவை அவங்க கூட பேசணும்னு ரொம்ப ஆசைப்படுவீங்க ஏன்னா இப்ப மறுபடியும் உங்களுடைய வாழ்க்கைன்றது உங்களுக்கு கிடைக்காதது தெரியும் ஆனாலும் ஒரு தடவை நான் கடைசியா பாத்துட்டு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி மிதன்ராசிக்காரிகள் ஒவ்வொரு நாளும் ஆசைப்பட்டிருக்காங்க அப்படிப்பட்ட ஆசைகள் நிறைவேறக்கூடிய சூழ்நிலைகள் என்பது இனி வரக்கூடிய காலங்களில உண்டாகும் இதனால் வரைக்குமே நீங்க ஆசைப்பட்ட மாதிரி எந்த ஒரு விஷயமும் நடந்தது கிடையாது ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மிதுன்ராசினுடைய வாழ்க்கையில இவர்கள் ஆசைப்பட்ட மாதிரி இந்த காதல் வாழ்க்கையில அவர்கள் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் என்பது உண்டாக போகுது வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இவர்களுக்கு பெரும் பிரச்சனைகளும் கஷ்டங்களும் தாங்க இருந்துச்சு வேலைக்கு போனாலே நிம்மதி இல்லாம இருக்கக்கூடிய நிலைமைதான் இந்த மிதுன்ராசினுடைய வாழ்க்கையில இருந்துகிட்டு இருந்துச்சு ஏன்டா வேலைக்கு நீங்க வந்தோம் இப்படி இப்படி நம்மளை போட்டு கஷ்டப்படுத்துறாங்க அப்படின்ற மாதிரி இவர்கள் ஒரு ஒரு நாளும் கண்ணீரோட தான் இருந்திருக்காங்க ஏன் இன்னைக்கு வரைக்குமே இந்த ராசிக்காரர்கள் இப்படி நடக்கதேன்ற மாதிரி வருத்தப்பட்டிருக்காங்க வேதனைப்பட்டிருக்காங்க நிறைய அழுது இருக்காங்க ஆனா இவர்களுக்கு யாரும் உதவி செய்யவும் வரல இவர்களுக்கு உதவி செய்யணுன்ற எண்ணம் கூட யாருக்கும் வராம இருந்திருக்கும் ஆனால் இனி வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல முழுவதுமான தீர்வுகள் என்பது கிடைக்கும் தொழில பிரச்சனைக்கு மேல பிரச்சனைனால இவர்கள் ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்க தொழில் சார்ந்த விஷயங்கள்ல முன்னேற்றம் இல்லை என்று பல நாட்கள் இவர்கள் தூக்கம் இல்லாமலாம் கஷ்டப்பட்டிருக்காங்க இப்படிப்பட்ட விஷயங்கள்ல கூட இனி வரக்கூடிய காலங்கள்ல தீர்வுகளை சந்திப்பாங்க முக்கியமா மிதுன்ராசினுடைய வாழ்க்கையில பெரிய கஷ்டமா செல்வ பிரச்சனைகளும் இருந்துச்சு இனி கோடி கோடியாக உங்களுடைய வாழ்க்கையில செல்வம் நித்தம் தேடி வரப்போகுது இனி துன்பம் இல்லாத ஒரு வாழ்க்கையை நீங்க வாழ ஆரம்பிப்பீங்க அதுவும் உங்களுக்கு பிடித்த நபர்களுடன் சேர்ந்து வாழக்கூடிய சூழ்நிலைகளும் உண்டாக போகுது இதற்கு முன்பு எல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க ரொம்ப நெருக்கமா இருக்கிறவங்க கூட உங்களை ஏமாத்தி இருப்பாங்க இது அப்படின்ற மாதிரி நீங்க ஒரு சில நாட்கள்லாம் கண்ணீரோடு இருந்திருக்கீங்க இவங்க இப்படி பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை ஆனா இவங்க போய் இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி அவர்கள் மேல கோபமும் வெறுப்பும் இருந்தாலும் சரி நமக்கு பிடிச்சவங்க தானே தெரியாம பண்ணிருப்பாங்க அப்படின்ற மாதிரி மன்னிக்கக்கூடிய தன்மையும் உங்ககிட்ட இருந்துச்சு என்னதான் உங்ககிட்ட நீங்க எப்படி சொல்றதுன்னா உங்களுடைய மரியாதைக்கு ஏற்ப நீங்க அவர்களுடைய மன்னிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுடைய மனசுல இருந்தாலும் அவர்களுக்கு அப்படிப்பட்ட எண்ணம் என்பது கிடையாதுங்க அதாவது ஒ ஒருத்தங்களை ஒருத்தங்க ஏமாத்தும் போது நமக்கு கஷ்டமா இருக்கும் ஆனா ஏமாத்தவங்களுக்கு அது கஷ்டமா இருக்குமான்னு கேட்டீங்கன்னா கிடையாது இப்படிப்பட்ட வாழ்க்கை நீங்க ரொம்பவே உங்களுக்கு பிடிச்சவங்க முன் எப்படி ஏமாத்திட்டாங்களே தனக்கு பிடிச்சவங்களே எப்படி தனக்கு காயப்படுத்திட்டாங்களேன்ற மாதிரி எவ்வளவு நாட்கள் அழுது இருக்கீங்க கஷ்டப்பட இருக்கீங்க ஆனா தீர்வுகள் கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டாங்க இந்த மிதன் ராசிக்கார்கள் இனி வரக்கூடிய காலங்களில் இந்த மிதன் ராசினுடைய வாழ்க்கை இருக்கக்கூடிய இது போன்ற பிரச்சனைகளுக்கு முழுவதுமான தீர்வுகளையும் மாற்றங்களையும் சந்திக்க முடியும் முக்கியமா உங்களை ஏமாத்துனபர்கள் உங்களிடம் மன்னிப்பு கேட்பாங்க உங்களை யார் யாரெல்லாம் ஏமாத்துனார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில அவர்கள் பல நபர்களே ஏமாறுவதற்கான சூழ்நிலை உண்டாகும் அதை நீங்க பார்க்க வேண்டிய நிலைமையும் ஏற்பட ஆரம்பிக்கும் நீங்க இதற்கு முன்பு உங்களை எல்லாம் சில நபர்கள் வேண்டாம் கூட இருந்தாலே வாழ்க்கை கஷ்டப்படுது அப்படின்ற மாதிரி உங்களை காயப்படுத்த சில நபர்கள் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்க ஆரம்பிப்பாங்க தெரியாம பண்ணிட்டேன் தப்பு என்ற மாதிரி அரசாங்க உத்தியோகம் கிடைக்க போகுதுங்க இந்த மிதன் ராசிக்காரர்களுக்கு இதனால் வரைக்கும் அரசாங்க உத்தியோகத்திற்காக இவர்கள் முயற்சி செய்யாத நாட்களே கிடையாது ஆனா என்னதான் இவர்கள் அரசாங்க உத்தியோகத்துக்காக முயற்சி பண்ணாலும்